வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திரிபுராவை சேர்ந்தவர் ரோசாங்லா ரியாங், வயது இருபத்தி ஏழு. பிப்ரவரியில் அதே பகுதியைச் சேர்ந்த ஒருவரை முன்விரோதம் காரணமாக கொலை செய்துவிட்டு தமிழகம் வந்தார். சென்னை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இரண்டு மாதமாக சுற்றித் திரிந்த ரியாங்கை அம்மாநில போலீசார் பிடிக்க முடியாமல் திணறினர். இந்நிலையில் ரியாங் திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு எழில்நகர் பகுதியில் கடைகளில் வேலைக்கு சேரும் முயற்சியில் ரியாங் ஈடுபட்டார். இதை அறிந்த திரிபுரா போலீசார் திண்டுக்கல் போலீசாரிடம் உதவி கோரினர். குற்றப்பிரிவு எஸ் ஐ ரவிசங்கர் தலைமையிலான போலீசார் ரியாங்கின் அலைபேசி எண்ணை வைத்து அவரை மடக்கி பிடித்து திரிபுரா போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். திண்டுக்கல் வந்த திரிபுரா போலீசாரிடம் ரியாங்கை ஒப்படைத்தனர். ரியாங் குறித்து தகவல் கூறிய எட்டு மணி நேரத்தில் பிடித்துக் கொடுத்த திண்டுக்கல் போலீசாரை உயர் அதிகாரிகள் பாராட்டினர். தஞ்சாவூர் விலார் சாலையை சேர்ந்தவர் பத்மநாபன், வயது ஐம்பத்தி ஒன்பது. இவர் தஞ்சை வடக்கு வாசலை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, வயது நாற்பத்தி எட்டு என்பவரது பாரை குத்தகைக்கு எடுத்து நடத்தி வந்தார். கிருஷ்ணமூர்த்தி திமுக விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர். பார் குத்தகைக்காக பத்மநாபன் மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கிருஷ்ணமூர்த்திக்கு கொடுத்து வந்தார். கோவிட் காலத்தில் பார்கள் மூடப்பட்டதால் வருமானம் இல்லை. இதனால் கிருஷ்ணமூர்த்திக்கு பணம் கொடுக்க முடியவில்லை. பணப்பிரச்சினை தொடர்பாக கிருஷ்ணமூர்த்திக்கும் பத்மநாபனுக்கும் சில நாட்களுக்கு முன் தகராறு ஏற்பட்டது. கடுப்பான கிருஷ்ணமூர்த்தி அவரது கூட்டாளிகள் இருவர் பத்மநாபனை தாக்கினர். படுகாயமடைந்த பத்மநாபன் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். அங்கு பத்மநாபன் இறந்தார். இவ்வழக்கில் கிருஷ்ணமூர்த்தி கைது செய்யப்பட்டார். கூட்டாளிகள் இருவரை போலீசார் தேடுகின்றனர். சென்னை வண்டலூர் ஊனமாஞ்சேரி தமிழ்நாடு காவல்துறை உயர் பயிற்சியகத்தில் இருபத்தி ஐந்தாவது அகில இந்திய காவல் துப்பாக்கிச் சுடும் போட்டி நடைபெற்று வருகிறது. போட்டிகள் செங்கல்பட்டு மாவட்டம் ஒத்திவாக்கம் துப்பாக்கிச் சுடும் பயிற்சி தளத்தில் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடக்கிறது. இதில் முப்பது மாநிலங்களிலிருந்து எழுநூற்றி நான்கு போலீசார் மற்றும் மத்திய ஆயுதப்படையினர் கலந்து கொண்டனர். ரிவால்வர், ரைபிள், கார்பைன் ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் பதிமூன்று வகையான போட்டிகள் நடைபெறுகிறது. இதில் ரைபிள் போட்டியை டிஜிபி சங்கர் ஜிவால் துவக்கி வைத்தார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தினகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜ மூத்த தலைவர் தமிழிசை தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து பேசினார்.
தமிழக அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நேத்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல கூட்ட நெரிசல்ல இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு பக்தர் உயிரிழந்திருக்கிறார். ஆக அறநிலையத்துறை இதே மாதிரி கோயில்கள்ல எந்த அளவிற்கு பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா அண்ணன் சேகர் பாபு சொல்றாரு, முருகனோட அருள் அவங்களுக்கு இருக்குன்னு. ஏன் அப்ப முதலமைச்சர் முருகன் கோயிலுக்கு போக மாட்டேன்றாரு?
இது மிகப்பெரிய கேள்விதானே இது. இன்னைக்கு சேகர் பாபு முருகனோட அருள் முதலமைச்சர் எங்க அரசுக்கு இருக்குன்னா, நீங்க இஃப்தார் விருதுக்கு போறீங்க, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போறீங்க, ஏன் முருகன் கோயிலுக்கு வர்றதை உங்களை எது தடுக்கிறது என்று கேட்கிறேன். இறை நம்பிக்கை என்றால் எல்லாம் தான் இறை நம்பிக்கை. அதனால முதல்ல நீங்க ஒரு அனைவரையும் சமமாக நடத்துவதற்கு பழகி கொள்ளுங்கள். இன்னைக்கு அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் மிக கவலைக்குரியது, மிக கவலைக்குரியதாக இருக்கிறது. ஏனென்றால் இன்னைக்கு வேற வேற மாநிலத்துக்கு போறாங்க, ஆனா நம்ம மாநிலத்துல உள்ள பிரச்சனை ஏதாவது பார்த்தாங்களா? இன்னைக்கு காவிரி பிரச்சனை இவ்வளவு நாள் இருக்கு, ஏதாவது குழு அனுப்புனாங்களா? இன்னைக்கு இல்லாத தொகுதி வரைமுறைக்கு வரையறைக்கு குழு அனுப்பிட்டு இருக்காங்க. காவிரிக்கு குழு அனுப்பி இருக்காங்களா? மேகதாதுல அணை கட்டி ஆவேன்னு அங்குள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார் சொல்றாரு. அதுக்கு என்ன பதில்? அதே மாதிரி என்னைக்காவது இத மாதிரி ஒரு குழுவை மக்களுக்காக கேரளாக்கு அனுப்புனீங்களா? மேகதாதுல அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒண்ணு இல்லாத மத்திய அரசு அறிவிக்காத தொகுதி வரையறையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இந்தி திணிக்கப்படாது என்று சொன்னாலும் இந்தி திணிப்பீங்க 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 திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்துல திருநெல்வேலியில மட்டும் நாற்பத்தி ஆறு கொலைகள் நடந்திருக்கிறது. காங்கிரஸ்காரரோட ஒரு மாவட்ட தலைவர் அங்கே கொலையுண்டு இருக்கிறார். நேற்று நீங்க பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஆன காவல்துறை அதிகாரி, பாதுகாப்பு அதிகாரி போன்ல பேசி எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஆனா இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் சட்டமன்றத்துல தமிழகத்தில சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிறது என்று சொல்றாரு. செல்போன்ல பேசுறாரு, என்ன கொலை செஞ்சிருவாங்கன்னு பேசுறாரு. ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி பேசுறாரு, அடுத்த நாள் கொலை செய்யப்படுகிறார். அப்படின்னா என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு? நீங்க எதை வைத்து சட்டம் ஒழுங்கை கணக்கிடுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் முதலமைச்சர் முதல்ல தமிழ்நாடு மீது அக்கறை செலுத்தணும். அதுக்கப்புறம் நீங்க மாநில மாநிலமாக போகலாம். இல்லாத ஒரு பிரச்சனை இழுத்து கொண்டு இருப்பது எதற்காக என்றால் தமிழகத்தில் உள்ள அத்தனை தோல்விகளை மறைப்பது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மருத்துவர்கள், செவிலியர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க, அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க, ஆட்டோ ஓட்டும் சகோதரர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஆர்ப்பாட்டமா அரசு நடக்குதுன்றாங்க, ஆனா எல்லாம் ஒரே ஆர்ப்பாட்டமா நடந்துகிட்டு இருக்கு. அதனால தமிழக முதலமைச்சர் முதலில் தமிழகத்தை கவனிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்துல தமிழகத்தில் மக்கள் மிகுந்த கவலை அளிப்பதாக, மக்களின் வாழ்க்கை மிகுந்த கவலை அளிப்பதாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை முதலில் பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தலைநகரமா இல்லை என்றால் கொலை நகரமானு தெரியல, அப்படிதான் இருக்கு இன்னைக்கு. எல்லாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை.
இன்னைக்கு அவரு முன்னாள் முதலமைச்சருக்கு பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர் ஒருவரே செல்போன்ல எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு? நான் காங்கிரஸ்காரங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், கூட்டணியில இருக்கீங்களே, உங்க மாவட்ட தலைவர் ஒருத்தர் திருநெல்வேலி மாவட்டத்துல கொலை செய்யப்பட்டார், அதை பத்தி கொஞ்சமான கவலைப்படுறீங்களா? கொலையை தடுத்திருக்கலாம்ல. ஒருத்தர் கொலை செஞ்ச அப்புறம் அவர் எச்சரிக்கை சொன்னப்புறம் எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லப்புறம் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒருத்தர் கொலை செஞ்ச பிறகு இது என்ன நடக்குது? மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மிக அபாயகரமான சூழ்நிலையில் தமிழகம் இருக்கிறது. ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு டெய்லி ஒரு வீடியோ, எப்பவும் நம்ம என்ன என்ன திட்டம் வருகிறது என்று எல்லா மாநிலங்களும் எதிர்பார்த்திருப்பார்கள். முதலமைச்சர் இன்று என்ன திட்டத்தை வெளியிட போகிறார் என்று எல்லா மாநிலமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல மட்டும் இன்னைக்கு என்ன வீடியோ வரப்போகுது? எதையுமே சட்டை செய்யாத முதலமைச்சர் ஒரு சட்டையை மட்டும் மாத்தி மாத்தி, ஒரு நாள் கிரீம் கலர் சட்டை போடுவார், இன்னொரு நாள் ப்ளூ கலர் சட்டை போடுவார், சட்டையை மாத்திரம் மாத்தி மாத்தி மாத்தி, சட்டத்தை மாற்றாமல் சட்டம் ஒழுங்கை சரி செய்யாமல் சட்டையை மட்டும் மாற்றி வீடியோ போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை முதலமைச்சர் அவர்களே என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இடி சொன்னதுதான் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள். உங்களுக்கு வேணா அது காலதாமதமா காதில் விழுந்திருக்கலாம். இன்னொன்னு உங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கலாம், நம்ம நிறைய செஞ்சோமே ஆயிரம் தானே சொல்றாங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியம் வேணா இருக்கலாமே தவிர அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இது லட்ச கோடியில போகும் இது என்பது எனது கணக்கு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து உங்களுக்கு சிஏஜி ரிப்போர்ட்ல மத்திய அரசு கொடுத்த பணம் எதையுமே இவர்கள் சரியாக செலவு செய்யவில்லை என்று கணக்கு இருக்கிறது. கொடுக்கறத ஒழுங்கா செலவு செய்யறது இல்ல. திட்டத்துக்கு கொடுக்கறோம்னா நீங்க சுய கௌரவம் பார்த்து எங்க திட்டத்தை எங்களுக்கு வேண்டாம்னு சொல்ல வேண்டியது. ரெண்டாயிரம் ரூ கோடி ரூபாய் குழந்தைகளோட கல்விக்கு கொடுக்கறேன்னு சொன்னா இல்லாத ஒரு மொழி கல் மும்மொழி கொள்கையை, இல்லாத ஒரு இருமொழி கொள்கையை எடுத்துக்கொண்டு, இல்லாத இந்தி திணிப்பை எடுத்துக்கொண்டு இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்றீங்க. நாமளும் அதைத்தான் சொல்றோம். மூன்று மொழி படிப்பது எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கொள்ளும் பொழுது மத்திய அரசு அதற்கு பணம் தர தயாராக இருக்கும் பொழுது ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
உலக சிட்டுக்குருவி தினத்தையொட்டி கோவையில் நேச்சர் என்விரான்மெண்ட் சர்வீஸ் ட்ரஸ்ட் மற்றும் தமிழ்நாடு வனத்துறை சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. ஊர்வலத்தை மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் தலைமை வன பாதுகாவலர் வெங்கடேஷ் துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் மற்றும் போக்குவரத்து துணை கமிஷனர் அசோக்குமார் பங்கேற்றனர். சிட்டுக்குருவிகளை காப்பதன் அவசியம் குறித்து மாணவ மாணவிகள் பதாகைகளை கையில் ஏந்தி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு ஊர்வலம் சென்றனர். சிட்டுக்குருவி கூடுகள் இலவசமாக வழங்கப்பட்டது. திருப்பூர் குமரன் மகளிர் கல்லூரியில் ஆடை வடிவமைப்பு துறை சார்பாக ஃபேஷன் எலெக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எனும் ஆடை அலங்கார அணிவகுப்பு நடந்தது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் வசந்தி, நிர்வாக அதிகாரி நிர்மல்ராஜ் மற்றும் துறை தலைவர் ஹேமலதா ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் ஆடை வடிவமைப்பு துறையின் மூன்றாம் ஆண்டு மாணவிகள் பல்வேறு தலைப்புகளில் தங்களது ஆடைகளை வடிவமைத்து காட்சிப்படுத்தினர். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
வெற்றியாளர் கன்னிகா பரமேஸ்வரி, ரன்னர் காமாட்சி பாண்டி, சிறந்த வடிவமைப்பாளர் லோகப்பிரியா, சிறந்த படைப்பாற்றல் ஜனனி, சிறந்த உடை ஹரிப்பிரியா, ஆறுதல் பரிசு கோகிலா, ஆயிஷா பர்வீன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை துறை பேராசிரியர்கள் ஒருங்கிணைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் கூறுகையில், விளை நிலங்களை காப்பாற்ற கேரள சட்டசபையில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தில் நிலைமையே தலைகீழாக உள்ளது என வேதனை தெரிவித்தார்.
வேளாண் விளைநிலங்கள் வேறு பயன்பாட்டுக்கு மாற்றப்படுவதை தடுக்க சட்டம் வேண்டும். கேரளத்தில் இப்போதுள்ள நெல் விளையும் நிலங்களை எந்த விலை கொடுத்தாவது பாதுகாக்க அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும், நெல் வயல்கள் வேறு எந்த பயன்பாட்டுக்கும் மாற்றப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் கேரள அரசு அறிவித்திருக்கிறது. கேரளத்தின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் நிலத்தடி நீர்மட்டத்தை பாதுகாக்கவும் இந்த முடிவை எடுப்பதாக எடுத்திருப்பதாக கேரள சட்டப்பேரவையில் அம்மாநில அம்மாநில வேளாண்மைத்துறை அமைச்சர் பிரசாத் கூறியிருக்கிறார். அதேபோல் நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்படுவதையும் அனுமதிக்க முடியாது அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கேரள அரசின் இந்த நிலைப்பாடு பாராட்டத்தக்கது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன? தமிழ்நாட்டில் என்னதான் முப்போகம் நிலம் நெல் விளையும் பூமியாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் என்னதான் முப்போகம் நெல் விளையும் பூமியாக இருந்தாலும் அதிகாரிகளை சரிகட்டி அதிகாரிகளை சரிகட்டிவிட்டால் அடுத்த ஆறு மாதங்களில் அந்த நிலத்தை வீட்டு மனைகளாக்கிவிட முடியும். அதற்கு எந்த தடையும் இல்லை.